ஒவ்வொரு கனவுக்கும் ஒருவித பலன்கள் உண்டு என சொப்பன சாஸ்திரம் கூறுகின்றது. பால் சார்ந்த பொருட்கள் நம் கனவில் வந்தால் அது நம் ஆரோக்கியத்தை குறிக்கும். உங்கள் கனவில் பால் பார்ப்பதால் நீங்கள் சரியான முடிவு, வேலையில் சரியான திசையில் செல்கிறீர்கள் என்று நம்பலாம். நம் தூக்கத்தில் பல வகையான கனவுகள் வந்திருக்கும். நாம் நினைப்பது அல்லது பார்த்த சில விஷயங்கள் தான் நம் கனவில் வரும் என்று கூறுவதுண்டு. சில சமயங்களில் நாம் எங்கோ சுற்றி திரிவது போலவும், யாரிடமாவது முக்கிய விஷயங்களை பேசுவது போல, சாப்பிடுவது போல என கனவு வருவதுண்டு. ஆனால் அதையும் தாண்டி சில நேரங்களில் நாம் இதுவரை பார்த்திராத சில விஷயங்கள், சில கற்பனை கதைகளைப் போலவும் நம் கனவில் வருவதும் உண்டு. கனவு சாஸ்திரங்களின்படி ஒரு கனவில் பால் பார்ப்பது மிகவும் சாதகமானதாக பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் இதில் சில நிபந்தனைகள் பொருந்தும். உங்கள் கனவில் வெள்ளை மற்றும் சுத்தமான பாலை கண்டால் அது உங்களின் ஆரோக்கிய மேம்பாட்டை குறிக்கிறது. ஒரு நபர் தன் கனவில் பால் குடிப்பது போல கண்டால் அவரின் வாழ்க்கையில் வெற்றிக்கான பாதை திறக்கப் போகிறது என்று பொருள். உங்கள் கனவில் பால் பொங்குவதைப் போல பார்த்தால் அது நல்ல அறிகுறியாக கருதப்படாது. அதனால் சில புதிய பிரச்சனைகள் உங்கள் வாழ்க்கையில் வரலாம். ஒருவித சிக்கலில் நீங்கள் சிக்கிக்கொள்ள வாய்ப்புள்ளது. அத்தகைய கனவு கண்டால் கவலை தேவையில்லை. நீங்கள் செய்யும் வேலையில் உங்களது வேலை மற்றும் திட்டத்தில் கவனம் செலுத்தவும். கனவில் பால் கொதிப்பது போன்ற கனவு வந்தால் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. இதனால் உங்களுக்கு விரைவில் சில நல்ல செய்திகள் கிடைக்கப் பெறலாம். இந்த வகையான கனவுகள் உங்கள் முன்னேற்றத்தை குறிக்கிறது. உங்கள் கடினமான நீண்ட கால உழைப்புக்கு விரைவில் நல்ல பலன் கிடைக்கும். கனவில் பால் சாப்பிடுவது போன்றோ பால் சாதம் சாப்பிடுவது போல பார்த்தால் உங்களின் எந்த ஒரு புதிய திட்டங்களும் நிறைவேறும். அதன் மூலம் எதிர்காலத்தில் நன்மை தரும் என்று பொருள். அது மட்டுமல்லாமல் இந்த கனவால் பண லாபம் பெறலாம் என்பதை குறிக்கிறது. பால் வாங்குவது போன்று கனவில் கண்டால் அது உங்களின் ஆரோக்கியம் அதிகரிக்கும். நீங்கள் ஏதேனும் உடல் நல பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருந்தால் அதிலிருந்து மீளப் போகிறீர்கள் என்று அர்த்தம்.